திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பெருமாப்பட்டு ஊராட்சியில் ஏலகிரி மலை தென்திசை அடிவாரத்தில் அமைந்துள்ளது புகழ்வாய்ந்த ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி. இங்கு பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலும் உள்ளதால் தமிழ்நாடு மட்டுமல்லாது அண்டை மாநிலமான கேரளா, பெங்களூர் மற்றும் பிற மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து வழிபட்டு நீர்வீழ்ச்சியில் குளித்துவிட்டு செல்கின்றனர். தற்சமயம் நேற்றிரவு முழுவதும் பெய்த கனமழையால் ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஆர்ப்பரித்து கொட்டுகின்றது. இதன் காரணமாக திருப்பத்தூர் வனசரக அலுவலர் சோழராஜன் நீர்வீழ்ச்சியில் குளிக்க தடை விதித்துள்ளார். மேலும் நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர் குறையும் வரை தடை நீடிக்கும் எனவும் கூறியுள்ளார். நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.